அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு, நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாள் தான் நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தி என்று நாம் அழைக்கின்றோம். வருடம் முழுவதுமே சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலனை இந்த ஒரு நாள்ல நம்ம விரதம் இருந்து பிள்ளையாரை வழிபாடு செஞ்சாலே போதும், பிள்ளையாருடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட மகா சங்கடகர சதுர்த்தி நாளைக்கு ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை இப்படி மங்கள சங்கடகர சதுர்த்தியால் நமக்கு வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷம் தாங்க. நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கும், நம்முடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து வருவதற்கும், அப்படி நம்ம வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு நாளை மங்கள மகா சங்கடகர சதுர்த்தி நாளை பிள்ளையாரை வழிபடக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது கூடவே நாம் ஏற்றக்கூடிய சூட்சமான ஒரு தீப முறை, எவ்வளவு வழிபாடுகள் இருந்தாலுமே பிள்ளையாருக்கு இந்த ஒரு தீப வழிபாடு, அதுவும் பிள்ளையாருக்கு பிடித்த இலையை வைத்து நாம இந்த தீபத்தை ஏத்துறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் உடனுக்குடனே கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே வரும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். விநாயகருடைய வழிபாடுனாலே கண்டிப்பா நமக்கு எல்லா தடைகளும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வழிபாடுகள் தான். ஏன்னா முழு முதற் கடவுளாகவும் நவகிரகத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அவருடைய திதி தான் சதுர்த்தி திதி. அதுவும் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி தான் சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கிறோம். அந்த சதுர்த்தி நாள்ல விரதங்கள் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு பண்றப்ப சங்கடங்கள் அனைத்துமே தீரும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தியில ரொம்ப ரொம்ப விசேஷமான சதுர்த்தி என்னன்னா மகா சங்கடகர சதுர்த்தி. இப்ப புதுசா நீங்க வேண்டுதல்கள் வைக்கிறீங்கன்னா புதுசா இந்த சங்கடகர சதுர்த்தியில ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வாழ்க்கையில கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் நமக்கு சங்கடகர சதுர்த்தியில வந்து விரதம் இருக்க முடியல, பிள்ளையார வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி நாளை நீங்க விரதம் இருந்து பிள்ளையாரை வணங்கினாலே போதும், கேட்ட வரங்கள் நிச்சயம் கிடைக்கும். எப்பவுமே சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாலே சாயங்காலம் ஒரு 6ல இருந்து 6:30 மணிக்கு மேலதான் எல்லா பிள்ளையார் கோவிலும் வழிபாடுகள் நடக்கும். அப்படி நாளை வந்திருக்கக்கூடிய இந்த நாள்ல நாம் என்ன செய்யணும்னா, விரதங்கள் இருக்கிறவங்க நம்முடைய வீட்டை சுத்தம் பண்ணி உங்க வீட்டுல எந்த பிள்ளையார் படம் இருக்கோ அதற்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு பிடித்த அருகம்புல் மாலையை கட்டி போடலாம். இல்லாட்டி ரெண்டே ரெண்டு அருகம்புல்லாச்சும் சாமிக்கு வச்சுட்டு நம்மளால முடிந்த சாமிக்கு என்ன நைவேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நைவேத்தியமாக வைத்து தேங்காய் பழம் வைக்கலாம், கொழுக்கட்டை வைக்கலாம். அப்படி வீட்டில் எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உலர் திராட்சைகள் இப்படி ஏதாவது ஒன்று வச்சு எளிமையான முறையில் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யணும். நமக்கு வாழ்க்கையில் சில வேண்டுதல்கள் நடக்கணும்னா நல்லா இந்த ஒரு விசேஷமான நாளில் பிடிச்சு பிள்ளையாருக்கு இந்த விசேஷமான ஒரு தீபத்தை ஏத்துறப்ப நமக்கு உடனுக்குடனே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குமுங்க. ஏன்னா பிள்ளையாருக்கு எவ்வளவோ வழிபாடு முறை இருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உகந்த பொருள் என்னன்னா எருக்கலஞ்செடி தாங்க. நமக்கு சாலை ஓரத்தில் சாதாரணமான ஒரு இடத்துல கூட இந்த எருக்கலஞ்செடி இருக்கும். அந்த எருக்கலஞ்செடியில் பூ, தண்டு, இலை இது எல்லாமே பரிபூர்ணமான ஒரு ஆகஸ்டிய சக்தி கொண்ட பொருட்களாகத்தான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுக்கு மூலமாக நினைச்ச காரியங்கள் நடக்கணும். அதுவும் நியாயமான காரியங்கள். இது எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னாலும் ஒரு குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், இல்லாட்டி பிள்ளைகளின் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாமல் போனது சரியாகணும், குழந்தையின்மை பிரச்சனை தீரணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம், இப்படி எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகள் உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப நீங்கள் நாளை பிள்ளையாருக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. அதாவது எருக்கலை இலை ஒன்று எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி வச்சுக்கணும். அவ்வளவுதான். எருக்க இலையின் காம்பு பகுதி வந்து நமக்கு சாமியை பார்த்து இருக்கணும், நுனி பகுதி நம்மளை பார்த்து இருக்கணும். வீட்டில் சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வாழை இலை கூட எடுத்துக்கலாம். அந்த ஒரு பித்தளை தட்டில் இல்லைன்னா வாழை இலையில நீங்கள் எடுத்த இலையை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு, அதாவது அதில் நெய் அல்லது சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். ஏற்றக்கூடிய ஒரு சுச்சமான ஒரு விஷயமே எப்பவுமே வந்து நம்ம பஞ்சுத்திரி போட்டு தான் தீபங்கள் ஏற்றுவோம். இதில் ரெண்டே ரெண்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு அதுக்கு நடுவில் வெட்டி வேர், அதாவது நமக்கு வாழ்க்கையில் நமக்கு வெற்றிகளை மட்டுமே தரக்கூடிய வேர் தான் வெட்டி வேர். பிள்ளையாருக்கு வெட்டி வேர் கொண்டு நம்ம இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை வேண்டி பிள்ளையார்கிட்ட கேட்குறீங்களோ அது உடனுக்குடனே நடக்கும். அதனால தான் இந்த பிள்ளையாருக்கு வெட்டிவேர் தீபம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். வெட்டி வேரும் இந்த பஞ்சுத்திரியும் போட்டு இப்படி ஒன்றா போட்டு முறுக்கிட்டு அதில் நம்ம வந்து அந்த அடியில் வந்து எருக்க இலையில கொண்டு வைத்து இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறப்ப நல்ல ஒரு சக்தி, அதாவது நினைத்த காரியங்கள் எல்லாமே நடப்பதற்கும் காரிய வெற்றி ஆகிறதுக்கும் நாளை வந்திருக்கக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் பிள்ளையாரை வந்து நம்ம வேண்டி இந்த தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிறப்ப நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குமுங்க. இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு போகிறோம், அந்த அங்கே ஏற்றலாமான்னு தாராளமாக ஏற்றலாம். அதே மாதிரி நாங்கள் சிட்டியில் இருக்கோம், இந்த இலை எங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறவங்க வெட்டி வேரானது நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலும் பூஜை ஸ்டோர்லும் கிடைக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 ரூபாலேருந்து ஒரு 20 ரூபா வரைக்கும் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா அந்த வெட்டி வேரை பஞ்சத்திரியோடு சேர்த்து முறுக்கி சின்னதான அகல் தீபம் மட்டுமே நீங்கள் ஏற்றி வழிபட்டாலே போதும், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இப்போ கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு தேங்காய் தீபம், அதாவது வாழை இலை பரப்பிட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு பச்சரிசி பரப்பிட்டு தேங்காயை ரெண்டாக சரிசமமாக வந்து உடைச்சிட்டு பிள்ளையார் முன்னாடி குடுமி இல்லாமல் எடுத்துட்டு அதுக்கு 5 மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிள்ளையாருக்கு பஞ்சுத்திரி போட்டு தீபங்கள் ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து எந்த ஒரு பிள்ளையார் கோவிலாக இருக்கலாம், நீங்கள் அப்படி தேங்காய் தீபத்தை ஏற்றிட்டு வழிபட்டு பாருங்க. நாளைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி நாளுக்கு கேட்கின்ற வரங்கள் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் தாமதமாக இருக்கக்கூடிய இல்லாட்டி தள்ளி போயிட்டு இருக்கின்ற எந்த சுபகாரிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய குழந்தைகளுக்கு எல்லாமே மங்களகரமாக பிள்ளையாருடைய அருளாலே நடக்கும். நாளைய தினம் இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நாளைய தினம் முழுக்க முழுக்க ஓம் கம் கணபதியே நமக என்று சொல்லி வழிபட்டு வர கண்டிப்பா பிள்ளையாருடைய அருளால நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏன்னா பிள்ளையாரை நம்பி நாம் சின்னதான ஒரு பரிகாரங்கள் செய்தால் கண்டிப்பா நம்பிக்கையோடு பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தும்பிக்கையான் என்றென்றும் கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு பண்ணுங்க, என்னைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.